Hi ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to சிவகலை சமையல் இப்போ நம்ம பலாப்பழத்தை வச்சு ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு டிஷ் பண்ண போகிறோம் தேவையான பொருள் வந்து பலாப்பழம் வேக வச்ச பைத்தம்பருப்பு நெய் ஒரு கப் வெல்லம் ஒரு கப் தேங்காய் பால் பொடிசா நறுக்குன தேங்காய் தேவையான அளவு முந்திரி பருப்பு தேவையான அளவு உப்பு இப்போ பலாப்பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம் பேஸ்ட்டை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம் இப்போ பேஸ்ட்டு ஒரு கப் இருந்தால் அதே கப்பில் ஒரு கப்பு வெள்ளம் வச்சுக்கணும் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுக்கணும் இப்போ அரைச்சி அரைச்ச பலாப்பழ விடுங்க ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு இப்படி அடியில் ஒட்டாம இதை வதக்கிடுவேங்க இதை ஒரு ஏனத்தில் மாற்றிப்போம் இது அடிக்கனமான பாத்திரம் வச்சு வெள்ளம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம் வெள்ளம் கரைகிறது வரையும் கிண்டி விட்டுட்டே இருங்க வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வருது பாருங்க இந்த ஸ்டேஜ்ல இந்த வெல்லத்துல நிறைய மண் இருக்கும் அதனால ஒரு வடிகட்டியை வச்சு வெள்ளத்தை இங்கே தண்ணியை வடிகட்டிப்போம் வெள்ளத்தில் அழைச்ச விழுதை சேர்த்துப்போம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுப்போம் நல்லா கலக்கி கொதி வந்ததுக்கப்புறம் எங்காய்பால்வை வச்சு சேர்த்துப்போம் கொதிச்சுக்கிட்டு இருக்கிற டயத்துல ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்ப பொன்னிறமா வதத்துல பொருசா நறுக்கின தேங்காயையும் கொத்தி பொன்னிறமாக வதக்கிப்போம் பாயசம் ரெடி ஆயிடுச்சு இந்த ஸ்டேஜ்ல இனிப்பு அதிகமாக்குறதுக்காக ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துப்போம் இப்ப வதக்கின முந்திரி பருப்பையும் தேங்காவையும் பாயசத்தில் சேர்த்துக்கலாம் ரொம்ப டேஸ்டியான இந்த பலாப்பழ பாயசத்தை உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க Thank you.